அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி மகாநதி ஷூட் போயிருக்குங்க. என்ன ஏதுன்னு சொல்லி 20ஆம் தேதி வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. முக்கியமாக இது வந்து எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வீட்டிலேருந்து. விஜய் பாட்டி, தாத்தா, அப்புறம் சித்தி, சித்தப்பா இருக்காங்க. அஜய், ராகினி இல்லை, மீதி எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்துல காவேரி இல்லை. விஜய் வந்து வெளியில் அதாவது ஒரு 4 நாள் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி போனார். இன்றைக்கி எபிசோடில் நம்ம பார்க்கும்போது அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது விஜய் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பாட்டியும் சித்தியும் பண்ண வேலை வந்து தாத்தாவுக்கும், தாத்தா வந்து விஜய்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை வந்து விஜய்க்கு தெரிய வந்துருச்சா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. இந்த டைவர்ஸ் மேட்ரு பார்ப்போம் சரிங்களா? என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தாத்தாவுக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க டைவர்ஸ் வக்கீலை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு. அதை தாத்தா வந்து விஜய் வந்தோன்னே சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா? சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து கிளம்பிட்டாரு. என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா? பயங்கரமாக போயிட்டுருக்கு நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும். எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. விஜய் வந்து 4 நாள் எனக்கு வந்து நிம்மதியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் தாத்தா, என் மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரிங்களா? இப்போ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு பயங்கரமாக வந்திருக்கு. அது மகாநதி ஷூட்டிங்லேருந்து நாளைக்கு அப்டேட் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.